அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மாசி மகம் இருபத்தி நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாங்கல்ய சரடு, அதாவது தாலி கயிறு மாற்ற நல்ல நேரம். யாரெல்லாம் மாற்றலாம், யாரெல்லாம் மாற்றக்கூடாது, இதைத்தான் இந்த ஆடியோவில் உங்களுக்கு வழிகாட்டப் போகின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, சில கசப்பான தருணங்கள் வாழ்க்கையை வெறுக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். சில கசப்பான தருணங்கள் உங்கள் வாழ்க்கையை வெறுக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். என்றாலும் கசப்பான அனுபவ பாடங்கள் தான் நிறைய முடிவுகளை எடுக்க ஒரு வழிகாட்டியாக இருக்கும். எனவே உங்களுக்கு ஏற்படும் ஒவ்வொரு அனுபவத்துக்கும் நன்றி சொல்லுங்கள், வாழ்க்கை சிறப்பானதாய் இருக்கும். இருபத்தி நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மகம் அன்று மாங்கல்ய கயிறு மாற்றலாமான ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம். தாராளமாக மாற்றலாம். யார் மாற்றலாம், யார் மாற்றக்கூடாது? அன்பு சகோதரிகளே, மாங்கல்ய கயிறு பழுதடைஞ்சிருக்கு அல்லது மாசி மகத்தன்னைக்கு மாங்கல்ய கயிறு மாற்றும் பழக்கம் எனக்கு இருக்கு அப்படிங்கிறவங்க மட்டும் மாங்கல்ய கயிறு மாற்றுங்க. கட்டாயம் அந்த அன்னைக்கு நீங்க மாங்கல்ய கயிறு மாற்றி தான் ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. மாற்றும் பழக்கம் உள்ளவர்கள் அல்லது மாங்கல்ய சரடு பழுதடைஞ்சிருக்கு, மாற்றுவதற்கு நல்ல நாள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாசி மக நாள்ல மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளுங்கள். இருபத்தி நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு இருபத்தி ரெண்டுலேருந்து எட்டு முப்பத்தி இரண்டு வரை நீங்கள் மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்ளலாம். அந்த நேரத்தில் உங்களால் மாற்ற முடியல அப்படின்னா காலை பத்து முப்பது மணியிலிருந்து பதினோரு முப்பது மணிக்குள்ள மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்ளலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி மாங்கல்ய கயிறு நீங்கள் மாற்றினாலும் சரி மாற்றலினாலும் சரி, ஒரு சின்ன சூட்சமத்தை சொல்கிறேன், நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்காக. அது என்ன சூட்சமம் அப்படின்னா, இருபத்தி நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் கணவர் கையால் உங்கள் மாங்கல்யத்துக்கு கொஞ்சம் மஞ்சள் பொட்டு வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கணவர் கையால் கொஞ்சம் மஞ்சள் எடுத்து அந்த மாங்கல்யத்தை வச்சுட்டு வச்சு விட சொல்லுங்க. அருமையாக இருக்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் ஏற்படும். சுவாமி, எங்கள் கணவர் வெளியூரில் இருக்காரு, வெளிநாட்டில் இருக்கார், என்ன செய்யறது? குறைந்தபட்சம் அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டாவது அன்று அவரிடம் ஆசீர்வாதம் வாங்குங்க, தீர்க்க சுமங்கலி பாக்கியம் ஏற்படும். அன்பான சொந்தங்களே, கடன் பிரச்சனையால் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்களா? தற்பொழுது நாற்பத்தி எட்டு நாள் தவம் செய்ய நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, நிதி நெருக்கடி, கொடுத்த பணம் திரும்பி வராமல் இருக்கிறது, இப்படி எந்த கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய நாற்பத்தி எட்டு நாள் தவம், நாற்பத்தி எட்டு நாள் பயிற்சி தொடர்ந்து செய்ய விருப்பமா? எந்த கட்டுப்பாடும் கிடையாது. மாதவிலக்கு கட்டுப்பாடுலேருந்து உணவு கட்டுப்பாடு வரைக்கும் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் இந்த பயிற்சி எடுத்துக்கலாம். விவரம் தேவைன்னா வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதை போல் மாசி மகா சிவராத்திரி அற்புதமான ஒரு ராத்திரி. இந்த மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணைய விளக்கம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.